mayonnaise ஒரு வருஷம் ban பண்ணதுக்கு யார் யாருக்கு மண்டை காய்ச்சலாக இருக்குது. ஏன்டா இப்படி பண்ணீங்க? mayonnaise ஏதோ ஸ்டேட்டோட சைடிஷ்ன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அது நாட்டோட சைடிஷ்ஷுப்பா. mayonnaise இல்லாமல் இப்போ இட்லி தோசை கூட எவனும் சாப்பிட்றது இல்லைன்னு வைங்களேன், அந்த அளவுக்கு mayonnaise நம்ம வாழ்க்கையோடு அப்படியே ஒன்றிடுச்சு. அது இப்போ நான் வெஜிடேரியன்னு சொல்லி mayonnaise வச்சுருக்காங்க, முட்டை கலக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பெரும்பாலான வெஜிடேரியன்ஸு கூட mayonnaise எடுத்துக்கும் போது தான் ஒரு நான் வெஜிடேரியனாக மாறினதை உணராமலே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா mayonnaise அவங்க வெஜிடேரியனில் சேர்த்துட்டாங்க. இப்போ நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம், இந்த கிரில் சிக்கனு, அதுக்கப்புறம் இந்த தந்தூரி சிக்கனு, பெப்பர் சிக்கனு, இந்த மாதிரி இருக்கெல்லாம் தான் நம்ம mayonnaise தடவுறோம். எல்லாத்துக்குமே mayonnaise வச்சு பழகிட்டோம்டா. இது இருக்குல்ல ஃப்ரைஸு, ஃப்ரைஸில் கூட பன்னீர் டிக்கா mayonnaise வச்சு தான் சாப்பிட்றாங்க. mayonnaise இல்லாத வாழ்க்கை ஒரு மைனஸ் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி தான் எல்லோரும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்க. ஆனால் இப்போ திடீர்னு அந்த mayonnaise ban பண்ணிட்டாங்க. ஏன் ban பண்ணாங்க, எதுக்கு ban பண்ணாங்கன்னு அவங்க சொல்கிற அந்த காரணம் தான் நமக்கு உண்மையிலே சுள்ளுன்னு ஏறுது. அதில் முட்டையை நேரடியாக கலக்கிறதுனால பாக்டீரியா வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கா. அதனால மக்களோட நலன் கருதி mayonnaise நாங்கள் 1 இயர் ban பண்ணுறோம். சரி, ban பண்ணுற ரைட்டு, அதை முழுசாக ban பண்ணி தொலை. அது என்ன ஒரு வருஷம், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கோழிக்கு எல்லாத்துக்கும் குடலுக்குள்ளே போய் எதையாச்சும் பண்ணி முட்டையில் பாக்டீரியா கலக்காத மாதிரி ஏதாச்சும் பண்ண போறீங்களா என்ன? ஒன்றும் கிடையாது. அப்பையும் அதே தான் பண்ண போகிறேன். ஆனால் இப்பையும் எவனும் ஒன்றும் பெருசாக எடுத்து அறிவிப்பு மட்டும்தான் வந்திருக்கு. யாரோ ஒருத்தருக்கு அந்த mayonnaise சாப்பிட்டு, அது mayonnaise சாப்பிட்டதுனால ஏன்றது தெரியலை, அது கோழியாக இருந்திருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் கருமமாக இருந்திருக்கலாம். அதை சாப்பிட்டதுனால அதுக்கு ஏதாச்சும் வயிறு வந்து, இல்லை ஒரு வேளை mayonnaise சாப்பிட்டு அதுவே வயிறுக்கு ஒத்துக்காது இருக்கும்பா. mayonnaise என்னைக்கு கண்டுபிடிச்சாங்க? இன்றைக்கி புதுசாக கண்டுபிடிச்சி ஊருக்குள்ளே வச்சு விற்றுக்கிட்டு இருக்காங்களா என்ன? அவ்வளோ செம்ம. அவங்க சொல்கிற அந்த காரணம் தான், எங்கேயோ ஏதோ ஒன்று அடி வாங்கியிருக்கு, அதுக்கு எப்படியோ எதையோ பிடிச்சி மேட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வேறு எதுவும் கிடையாது. mayonnaise இல்லாமல் நம்மளால் சாப்பிட முடியுமா? நினச்சி பாருங்கள், நம்மளால் சாப்பிட முடியுமா? அவ்வளோ அக்கறை இது இருந்தால் எவ்வளோ விற்கிறாங்க வெளியில். அதெல்லாம் உடம்புக்கு நல்லது, உடம்புக்கு ஆரோக்கியம், ஆயுள கூட்டும், நீட்டிக்குமா, உடல் உறுப்புகளை அப்படியே சுத்தமாக வச்சுருக்குமா என்ன? அதையெல்லாம் போயிட்டு ban பண்ணுங்கய்யா. ஏன் நாங்கள் அதாவது நீங்கள் பண்ண வேண்டியது தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு ஒரு ப்ராப்பராக ஏதாச்சும் நாங்கள் ஒத்துக்கிற மாதிரி பண்ணு. எங்களுக்கு அதானே பண்ணுறேன். ஆனால் எங்களுக்கு அது பிடிக்கலையே. நாங்கள் சில விஷயங்கள் பண்ணுங்கடான்றோம், அதை பண்ண மாட்டேன், நீ அடம் பிடிச்சி அப்படியே நிற்கிறியே, அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது?
இந்த mayonnaise ban actually original reason என்னென்னு மண்டே நானும் எவ்வளவோ குறைஞ்சி பார்க்குறேன், ஒன்றும் புரிய மாட்டேங்குது. யாருக்காச்சும் ஏதாச்சும் தோணுச்சு அப்படின்னா தயவு செய்து ஏன் இவங்க மைனஸை பேன் பண்ணாங்க? யூகமாக கூட இருக்கலாம்னு வைங்களேன். ஏன்னா பேன் பண்ண ஹோட்டல்காரனுக்கு வேலை மிச்சம், அவனுக்கு இது மிச்சம். சார் கொடுக்க இப்போ எப்படி பிளாஸ்டிக் பையெல்லாம் வந்து ஒழிச்சிட்டாங்க, வச்சா ஃபைன் போடுறாங்கன்னு சொல்லி பிளாஸ்டிக் பை உண்மையிலேயே கடைக்காரருக்கு லாபம். நீ பையன் எடுத்துருவான், ஆனால் வியாபாரம் போயிடும். இப்போ அதே மாதிரி தான் இப்போ ஒரு டீ கடை வச்சுருக்காங்கன்னு வைங்களேன், டீ கடையில் வெறும் டீயை மட்டும் விற்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா வியாபாரம் ஆகாது. கூடவே ஒரு சிகரெட்டு பாக்கெட்டையும் சேர்த்து விற்றா தான் வியாபாரம் ஆகும். சிகரெட் இல்லைன்னா டீ குடிக்காமல் போயிடுவாங்க தெரியுமா? இப்போ அதே மாதிரி தான் மைனஸ் இல்லாமல் போணுச்சுன்னா அதை தொடவே மனசு வராது உண்மையில். அதாவது நீங்கள் அந்த மைனஸை வச்சுக்கிட்டு இது பண்ணாத சிக்கனை கொடுத்தா கூட, அதாவது ஒரு ரா சிக்கனு ஒரு பச்சை கறியை கொடுத்தா கூட திங்கிறதுக்கு கூச்சப்படாமல் சாப்பிடுவாங்க பக்கத்தில் மைனஸ் இருந்துச்சுன்னா. ஆனால் இப்போ பாருங்கள், நல்லா நல்லா குக் பண்ணி சாப்பிட்ற மாதிரி ருசியாக செஞ்சு கொடுத்தாலும் உள்ளே இறங்க மாட்டேங்குது, கஷ்டமாக இருக்குது. மருந்தே கொடுத்தாலும் மருந்தில் கொஞ்சம் தேனை தடவி கொடுக்கும்போது தான் சல்லுன்னு உள்ளே போகுது. அந்த மாதிரி தான் மைனஸு தேனு மாதிரி சாப்பாடை வரும், அதை மட்டும் உள்ளே போட்டு இறக்கன்னா இறக்காது. அந்த வேயை கிளியர் பண்ணி உள்ளே போகணும் அப்படின்னா அதெல்லாம் இருந்தால் தான் உள்ளே போகும். ஆனால் இவங்க மைனஸை பேன் பண்ணது உங்களுக்கு ஓகேயா, நல்லதாக தோணுதா? உங்களுக்கு என்ன தோணுது?